நம்ம வைத்தியசாலைக்கு பங்களாதேஷ்லேருந்து வந்த பிரதருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எம்சிஎல் எல்சிஎல் ரெண்டு ஜவ்வுமே கிழிஞ்சு போச்சு முழங்கால. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆக்சிடென்ட்டில் தான் இருக்குது, இது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஆப்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அவருக்கு உடன்பாடு இல்லாதனால நேராக நம்ம பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு முதற்கட்டு போட்டோம். முதற்கட்டு போட்டு நடக்க வச்சோம். நடக்க வச்சும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டார். பெயின் இருக்குதுன்னு சொன்னார் அதிகமாக. அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டில் ஓரளவுக்கு பெயின் கம்மியாக இருக்குது. முதல் கட்டை விட இப்போ எனக்கு பெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. சரின்ட்டு நம்ம மூணாவது கட்டுக்கு வர சொல்லிட்டோம். மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே குணமாயிட்டாருங்க. செக் பண்ணி பார்த்தோம், சூப்பராக அவருக்கு வந்து ரெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஹானர் ஒர்க் பண்ண வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து அனுப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்காக ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாரு. நான் அது அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள் மக்களே. நம்மளோட எலும்புமுறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு மூணு கட்டில் நம்ம இயரில் குணப்படுத்திடலாம். நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட்டாக இருக்குது. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ண மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது.